வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நேற்றுக்கு வந்து ஒரு பயணி நம்ம காரில் அவங்களோட பொருள் தொலைந்து விட்டதாக உபேரில் புகார் கொடுத்துருந்தாங்க. நைட்டு நான் ரொம்ப டயர்டாக இருந்தனால அதை பார்க்கல. காலையில் எழுந்த உடனே தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் காரை செக் பண்ணிட்டு எதுவும் இல்லை. அப்புறம் அவங்களுக்கு தகவல் தெரிவித்தேன். எனக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து அவங்க பொருளை மிஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டேன். கொடுத்து அவங்க நிறைய கிஃப்ட் எனக்கு கொடுத்தாங்க, நிறைய சன்மானம் பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் ஆனால் நான் பார்த்துருந்தேன்னா உடனே அதை எடுத்து வச்சுருப்பேன். அப்புறம் அது இல்லை. எனிவே பயணிகள் நண்பர்கள் நீங்கள் எல்லாருமே தினமும் தவிர்க்க முடியாத காரணத்தால் தினமும் உபேர் போன்ற நிறுவனங்களில் வந்து பயணம் மேற்கொள்கிறீங்க. எப்போவுமே உங்களோட பொருளை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. பயணம் முடியும் போது வெளியில் போகும்போது உங்களோட உடைமையெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வெளியில் போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு 20லேருந்து 30 பயணம் சந்திக்கிறோம். பயணிகளை சந்திக்கிறதுனால நாங்கள் வந்து எல்லா நேரத்துலையும் அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அது வந்து ஒரு கடினமான காரியம்தான். நம்மளோட பொருளை நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கிறது தான் நல்லது. எனிவே நாங்கள் வந்து 20 பயணி 30 பயணியை சந்திக்கிறதுனால மேபி உங்களோட பொருள் அது அங்கே பேக்கில் சீட்டு கவரில் இருந்திருந்தாலும் அடுத்த பயணி வரும்போது அதை ஏதாவது அவர் எடுத்திருந்தால் கூட எங்களுக்கு அது தெரியாது. எனிவே நாங்கள் எல்லா பயணத்துலேயும் மேக்ஸிமம் பேசஞ்சர்கிட்ட சொல்லுவோம், உடனே பார்த்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு. எனவே இது வந்து ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எப்போ நீங்கள் நண்பர்களை பயணம் பண்ணாலும் உங்களோட பொருளை நீங்கள் பத்திரமா பாதுகாத்துக்கோங்க, அதுதான் நமக்கு நல்லது. எனிவே நம்ம டிரைவர்கள் கண்ணில் பட்டதுன்னா அவங்க உடனடியாக அதை எடுத்து வைப்பாங்க. பட் ஆனால் எல்லா நேரங்களும் நாங்களும் வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலையில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம். ஒரு பயணம் முடிஞ்சோன்னா அடுத்த பயணம், ஒரு பயணம் முடிஞ்சோன்னா அடுத்த பயணங்கும் போது நாங்கள் ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இது சில நேரங்களில் எங்கள் கண்ணில் படாது. ஆனால் அடுத்த பயணி வரும்போது அவர் வந்து அதை எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அதை எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எனிவே நம்ம பொருளை நம்ம பத்திரமா பார்த்துக்கிறது நமக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அதனால் இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ.